தமிழகத்தில் 18ஆம் தேதி 3.5 லட்சம் அரசு ஊழியர்களும் 1 லட்சத்துக்கும் மேற்பட்ட போலீசார், ராணுவத்தினரும் தேர்தல் பணியில் ஈடுபட உள்ளனர். அவர்களது தபால் ஓட்டுகளை பதிவு செய்யும் பணி துவங்கியது. தமிழகம் முழுவதும் பல மையங்களில் அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் தங்களது தபால் ஓட்டுகளை செலுத்தினர். அடுத்த கட்ட தேர்தல் பயிற்சி வகுப்பு நடக்கும்போது அரசு ஊழியர்கள் ஓட்டு போடலாம். பாதுகாப்பு பணியில் ஈடுபடவுள்ள போலீசாரும் ராணுவத்தினருக்கும் அவரவர் தலைமையகங்களில் தபால் ஓட்டுகளை செலுத்த உள்ளனர். பதிவாகும் தபால் ஓட்டுகள் அந்தந்த தொகுதி தேர்தல் அலுவலர் அலுவலகத்துக்கு உடனடியாக அனுப்பி வைக்கப்படும்.
என் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகள்,
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே,
செய்வீர்களா? நீங்கள் செய்வீர்களா?
அத்தனை கட்சி கூவி கூவி அழைச்சு இன்னைக்கு கூட்டணி சேர்த்திட்டு இருக்கிறாங்க.
வாய் கொடுத்ததோ மாங்காய் கொடுத்ததோ பேச விரும்பல.
யுத்தம் செய்ய மாட்டேன்னு போயிட்டேன்னு சொன்ன உடனே கோவலேன்னு சொல்லுவாங்க.
आप में से किसी ने कहा था कि Rafale CEO has said
People of Tamil Nadu are remarkable.
தேர்தல் திருவிழா 2019 6 பக்க எக்ஸ்க்ளூசிவ் தேர்தல் செய்திகள் Dinamalar நாளிதழில் தினமும் சில செய்திகள், சில படங்கள், சில தகவல்கள் Dinamalar நாளிதழில் மட்டுமே. Dinamalar, உண்மையின் உரைக்கல்.